Hi friends, Mahanadi next prome விட்ருக்காங்க. பாட்டி மழக்க அடித்து விழுந்துடுறாங்க. எல்லாரும் பதறி அடிச்சுக்கின்னு ஓடியாடுறாங்க. அந்த இடத்துல வந்து முத்து மலரோட அம்மா சிந்து நீ போய் பாருன்னு சொல்லிட்டு சிந்து அனுப்புகிறாங்க. சிந்து வந்து ஒரு வேளை நர்சிங் எதுனா படிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். பாட்டியை போய் தூக்கி சுகர் லோவாக இருக்குதுன்ட்டு அதுக்கான முதல் உதவியை செய்கிறா. பாட்டி கண்ணை மூச்சிடுறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து மனிதாபிமானம்னா என்ன, ஒரு சொந்தம்னா என்ன, எவ்வளோ அசிங்கப்படுத்தியும் அந்த ஃபேமிலியும் நல்ல ஃபேமிலி, இவ்வளோ ஹெல்ப் பண்ணி பாட்டியை காப்பாற்றுறாங்க. உண்மையிலேயே எல்லாருக்குமே ஒரு புரிதல் தான் இங்கே. பாட்டி குடும்பமும் அவங்கள எவ்வளோ கேவலப்படுத்தி அந்த பொண்ணை சாப்பிட கூட கிச்சன் உள்ளே கூட போகாமல் ராதா அம்மாலாம் திட்டினாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு புரிதலுக்காக அழகாக கொண்டாந்துருக்காங்க. அந்த ஃபேமிலியும் நல்ல ஃபேமிலின்ற போல தான் காட்டிட்டாங்க. அடுத்ததாக இங்கே விஜயும் காவேரியும் போயிட்டு அவங்க வீட்டில் நன்றி சொல்ல போகிறாங்க. நீ இல்லைன்னு சொன்னால் எங்கள் பாட்டி ஏதாவது விபரீதமாக நடந்திருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாரு. இந்த இடத்துல காவேரியும் வந்து உள்ளுக்குள்ளே நினைக்கிறா, இவங்கள நம்ம எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் இவங்க எல்லாருமே நல்லவங்களாக இருக்கிறாங்கன்னு காவேரியும் உணர போகிறா. அவங்க ஃபேமிலியும் தான் உணரப்போகுது. அடுத்ததான் மகாநதி எபிசோடில் என்ன கொண்டாடுறாங்கன்னு பார்க்கலாம். Bye bye.